சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை திருஞான சம்பந்த நாயனார் புராணம் வாயிலாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று இறைவன் திருவருளால் என்ன பார்த்தோம்னா, நம்முடைய அரசனது வேந்தனும் ஓங்குக என்று அரசனை ஓங்கும்படி பாடி அருளியமையாலேயே அனபாய சோழனது செங்கோலினைப் போல பாண்டியனுடைய கூன் அப்பொழுதே நிமிர்ந்தது என்று பார்த்தோம். இன்று என்ன பார்க்க போகிறோம்? இறைவன் திருவருளால் பதிவிற்குள் செல்வோம். திரு ஏடகம் சென்று ஏட்டை அமைச்சர் எடுத்து வரும் அந்த நிகழ்வு. திருஞான சம்பந்த பெருமான் நம்முடைய பாலராவாயன் இட்ட ஏடு வைகையாற்றின் நீரில் எதிர்த்து செல்லும் பொழுது தேவர்களெல்லாம் வாழ்த்து மொழியினாலே துதித்து பூமழை பொழிந்தார்கள். பாண்டியன் அற்புதம் கொண்டு நின்றார். அமணர்களெல்லாம் அஞ்சி பதைபதைப்புடன் தலைகுனிந்து நின்றார்கள். ஆற்று நீரிலே எதிர்த்து அந்த மேல்நோக்கி செல்கின்ற ஏட்டினை தொடர்ந்து போய் எடுப்பதற்காக குலச்சிறையார் குதிரையின் மேல் ஏறிக்கொண்டு அந்த ஏட்டின் பின் காற்றினும் கடிது சென்றார். பிள்ளையார் நம்ம ஞானசம்பந்த பெருமான் அந்த ஏடு மேற் செல்லாமல் ஓரிடத்தில் தங்கி நிற்கும் பொருட்டு அதற்கு ஒரு பதிகம் பாடி அருள்கிறார். அந்த பதிகம்தான் வன்னியும் மத்தமும் அப்படின்று தொடங்கக்கூடிய அந்த திருவேடக திருப்பதிகம். இந்த திரு ஏடகம் என்னும் திருத்தலத்து திருக்கோயிலின் பக்கத்தில் இருக்கின்ற அந்த வைகையாற்றின் நடுவிலே ஏடு நின்றது. குலச்சிறையார் நடு ஆற்றிற்கு சென்று ஏட்டினை கையில் எடுத்து மகிழ்ச்சி பொங்க தன்னுடைய தலைமேல் தாங்கிக் கொண்டு கரையில் ஏறி திருவேடக பெருமானை வணங்கி துதித்து அந்த திருப்பாடலை இப்போ நம்ம தெய்வ சேக்கிழார் பெருமான் மூலமாகவே நாம் பார்த்து விடுவோம். மற்றவர் பிள்ளையார்தம் மலரடி வணங்கி போற்றி கொற்றவன் முதலாயுள்ளோர் காணமுன் கொணர்ந்த ஏடு பற்றிய கையில் ஏந்தி பண்பினால் யார்க்கும் காட்ட அற்றருள் பெற்ற தொண்டர் அறவொலி எழுந்ததன்றே. திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலுக்கான விளக்கம். அந்த வந்த குலச்சிறையார், மற்றவருங்கிறது இங்கே குலச்சிறையாரை குறிக்கிறது. பிள்ளையாரின் தாமரை மலர் போன்ற அந்த திருவடி மலர்களை போற்றி நின்று அங்கே அரசன், கொற்றவன்னா அரசன், அரசன் முதலாக அங்கிருந்தோர் அனைவரும் காணுமாறு முற்பட தம் தலைமீது ஏந்தி எடுத்து கொண்டு வந்தார் அல்லவா அந்த ஏடு, அதை கையிலே ஏந்தி பண்பால் அனைவருக்கும் காட்ட. ஏன்னா அவர் அவ்வளவு பணிவுடைய அமைச்சர், அந்த பண்பு பொருந்திய அமைச்சர், அவர் அனைவருக்கும் காட்ட. அற்றருள் பெற்ற தொண்டர் அப்படின்னா இம்மையும் மறுமையுமாய பற்றுக்களை அறுத்து அந்த திருவருளை பெற்ற தொண்டர்கள் செய்யும் அரகர அரகர என்ற ஒலி முழக்கம் அதுபொழுது எங்கும் எழுந்தது என்று அற்புதமாக தெய்வ சேக்கிழார் பெருமான் அது அப்படியே இறைவன் உணர்த்த உணர்த்த இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் அதை அப்படியே படம் பிடித்து நமக்கு கண்முன்னே கொண்டு வந்து காட்டுகிறார். இந்த அளவில் இந்த திருப்பாடலுடைய விளக்கத்தை நாம் நிறுத்தி கொண்டு தெய்வசேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி, திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைத்து ஓம் நம சிவா.